தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை நம்ம வணங்கி தொடங்கக்கூடிய எல்லா ஒரு செயலுமே பார்த்திங்கன்னா வெற்றியில தாங்க முடியும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா பல விதமான நன்மைகள் நமக்கு தேடி வந்து சேருங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எப்படி விரதத்தை தொடங்க வேணும், செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க, உங்கள் சந்தேகங்களுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. நம்ம தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை பயபக்தியோடு நம்முடைய மனசுல நினைச்சிட்டு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா கடன் பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நம்ம வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பிக்குங்க. அதே போல வருவாய் தரக்கூடிய செவ்வாய் என்றாலே முன்னோர்கள் இதைத்தான் சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நித்திய கடன்களை முடிச்ச பின்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்கு திரும்பி வர வேணும். வந்த பின்னாடி வெறும் பால் இல்லைன்னா பழச்சாறு மட்டும் குடித்து விட்டு நம்முடைய விரதத்தை நம்ம தொடங்கலாங்க. அன்றைய நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு நம்முடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை நாளில் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய தொடங்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீர்ந்து விடுங்க. நாம விரதத்தை கடைப்பிடிக்கும் போது முருகப்பெருமானுக்கு பிடிச்ச காவி நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிஞ்சு கொண்டு தாங்க நம்ம விரதத்தை கடைப்பிடிக்க வேணும். அதே போல் செந்நிறத்தில் நெய்வேத்தியம் கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி விடணும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையில பன்னீர் பாட்டில் முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு கொடுத்து வந்தோம்னா வழிபாட்டின் போது முருகப்பெருமானுடைய வேல் வைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை தருங்க. மேலுமே நம்ம விரதம் இருக்கும்போது வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் படத்தை வைத்து வணங்குவது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். விரதத்தை தொடங்கும் போது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம வணங்கிவிட்டு நம்முடைய விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லது. நம்ம விரதத்தை தொடங்கும் போது ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை சொல்லித்தாங்க நம்ம விரதத்தை தொடங்க வேணும். ஓம் என்பது பிரணாத்தவை குறிக்குமா, சாய் என்பது வசீகரிக்கும் சக்தி கொண்டதாகும், ராய் என்பது நம்ம வாழ்க்கையின் வளத்தை சேர்க்கக்கூடியதுன்னு சொல்லலாம்.
மேலுமே வா என்பது துன்பம், வறுமை போன்றவற்றை நீக்கக்கூடியதாகும். நா என்பது நம் வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாகும். பாய் என்பது ஈர்க்கும் ஆற்றலை கொண்டதுன்னு சொல்லலாம். மற்றும் வாய் என்பது நம் வாழ்க்கையின் எதிர்மறையான சக்திகளை அழிக்கும் சக்தி கொண்டதுன்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு நித்திய கடன்களை முடிச்ச முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது இன்மையிலும் எல்லா நன்மையும் பெற்று மறுமையிலும் பேரானந்த பெருவாழ்வு வரலாம் என்று கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவங்களுக்கு நிறைவான அறிவு, நிலையான செல்வமும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்திருக்கக்கூடிய வாழ்க்கை துணையானது அமையுங்க. அது மட் அதே போல் நல்ல குணம் இருக்கக்கூடிய குழந்தை பெரும் கிடைக்கும். சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தான். செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தோம்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே முருகனை வழிபடுவதற்குரிய நாள் தாங்க. முருகப்பெருமானுக்குரிய நாளுன்னு சொல்லலாம். அதனால தான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் அவருக்காக விரதம் இருப்பதற்கும் மிகச்சிறந்த நாளாக இந்த செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்பட்டிருக்குது. அதற்கான காரணங்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம முருகான்னு சொன்னாலே அனைத்து விதமான துன்பங்களும் பறந்துடும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைச்சு செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம விரதம் இருப்பதால நம்முடைய வருமானமானது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் அமைதி நிலவும், மன நிம்மதி கிடைக்கும். ஒருவருடைய செல்வ நிலை உயர காரணமாக இருக்கக்கூடியவர் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தாங்க. அந்த செவ்வாய் பகவானுக்கு உரியவர் தான் நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி ஆவாங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உரிய நாளாகவும் பக்தர்களால் வணங்கப்பட்டு வருது. முருகப்பெருமானுக்கு பிடிச்ச செந்நிற ஆடையை அணிந்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் செந்நிறத்தில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியம், கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபடுவதால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தங்கு தடைகள் அனைத்துமே விலகி நம்ம வாழ்க்கையானது சீரானதாக மாறுங்க. அதே போல் எதிர்பாராத அளவுக்கு பேரும் புகழும் வந்து சேரும். அது மேலுமே சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகளும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் உள்ளத்தில் தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடும். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வழிபாடு செய்வதால் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகன் வேலை வணங்குவதே நம் வேலை என வீட்டில் வேல் வைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அதற்கு இரண்டு பக்கத்திலுமே இரண்டு விளக்குகளில் ஒவ்வொன்றும் மூன்று மூன்று திரிகள் என ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில சீரும் சிறப்பும் வந்து சேருங்க.
விரதம் இருக்கும்போது வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் படத்தை வைத்து வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம விரதத்தை தொடங்கும் போது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு நம்முடைய விரதத்தை தொடங்குவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். கார்த்திகேயன் அன்னதான பிரபு என்பதால் இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று கொடுக்கும். தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம ஏழை எளியோர்களுக்கு கொடுப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் இருக்குது. இந்த கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமை நாளில் அமைஞ்சு வரக்கூடிய நாளில் நம்ம விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. இது அதிகப்படியான பலன்களை கொடுக்குங்க. இந்த விரதத்திற்கு அதிகப்படியான பலன்கள் இருக்குது. நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் முருகப்பெருமானுக்கு சிறப்பானது போல சஷ்டியில் விரதம் இருப்ப அகப்பையில் குழந்தை வரும்னு நம்ம முன்னோர்களுடைய அருள்வாக்காகங்க. முருகப்பெருமானை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருப்பது மிகப்பெரிய சக்தி இருக்குதுங்க. நாம விரதம் இருக்கக்கூடிய நாளில் கந்த சஷ்டி கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை அன்றைய நாளில் நம்ம பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதனால நம்முடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை, திருமணம், வியாபாரம் போன்றவற்றில் வெற்றிக்கு மேல் வெற்றி வந்து சேருங்க. மேலுமே நோய், கடன் மற்றும் எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியான முருகப்பெருமான் கருதப்படுறாரு. எனவே தான் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. செவ்வாய்க்கிழமையில முருகனையும் சக்தி தேவியும் வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகும். செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா கடன் தொல்லைகள் அனைத்துமே நீங்கிவிடும். கடன் தொல்லைகள் நீங்க வேணா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா கடன் பிரச்சனைகள் தீர்ந்துருங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். முருகனுக்கு விளக்கு ஏற்ற நல்ல நேரம் செவ்வாய்க்கிழமையில குறிப்பாக செவ்வாய் ஓரையில் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலான நேரத்திலையும் மதியம் ஒரு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரையிலான நேரத்திலையும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் மாலை நேரத்தில் ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலான நேரத்திலையும் செவ்வாய் ஓரையில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இந்த நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க இதை செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்தில் ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க.
முருகப்பெருமானுக்கு உகந்த நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி கூட வழிபடலாம். அது ரொம்ப நல்லது. நம்ம விளக்கேற்றுவதற்கு முன்னாடி முருகனுடைய திருவுருவ படத்திற்கு பூக்கள் மற்றும் நெய்வேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்ய வேணும். இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகனை எப்படி வழிபாடு செய்ய வேணும், அன்றைய நாளில் என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும், செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வரீங்க என்றீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.